பேச்சியம்மன் கதை. முன்பொரு காலத்தில் பாண்டிய நாட்டை வல்லராசா என்ற பெயருடைய ஒரு கொடுங்கோல் மன்னன் ஆண்டு வந்தான். அவன் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து குடிமக்களுக்கும் ரிஷி முனிவர்களுக்கும் பெரும் தொல்லைகளை கொடுத்து வந்தான். பல அசுரர்களும் அவனுக்கு பக்கபலமாக இருந்ததால் அவனை யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் பெற்ற வரம் அவ்வாறு இருந்தது. அவனது மரணம் அவனது குழந்தையால் மட்டுமே நிகழும் என்பது அவன் பெற்ற வரமாக இருந்தது. அதாவது அவனுக்கு பிறக்கும் குழந்தை பிரசவமானதும் அந்த குழந்தையின் உடல் உடனே பூமியை தொட்டுவிட்டால் அவன் அழிந்து விடுவான். அவனது நாடும் அழிந்துவிடும். மேலும் அவனது குழந்தையே அவனுக்கு மரணத்தை ஏற்படுத்தும். மாறாக குழந்தை பூமியை தொடாமல் ஒரு நாள் இருந்துவிட்டால் அதன் பிறகு ஒன்றும் ஆகாது. இதுதான் அவன் வாங்கி வந்த வரம். ஆனால் அவனுக்கு வெகுகாலம் வரை குழந்தை பிறக்கவில்லை. பிறகு ஒரு முறை மனைவி கர்ப்பவதியானாள். பிறக்கும் குழந்தை பூமியை உடனே தொட்டுவிட்டால் தனக்கு மரணம் சம்பவிக்கும் என்றாலும் அந்த சாபம் தோல்வியடைந்து விட்டால் தனக்கு ஆபத்து கிடையாது என்பதை தெரிந்து வைத்திருந்தவன் என்ன செய்வது எனத் தவித்தான். அம்மனின் திருவிளையாடல் இங்கிருந்துதான் தொடங்கியது. அவன் அழிய வேண்டும் என்ற விதி இருந்ததால் பேச்சியம்மன் அவன் நாட்டில் ஒரு வயோதிக பெண்மணி உருவில் வலம் வந்து கொண்டிருந்தாள். ஏற்கனவே கூறியது போல பிரசவம் பார்க்க அந்த காலங்களில் வசதி கிடையாது. கட்டில்கள் கிடையாது, மெத்தைகள் கிடையாது. தரையில் பாயின் மீதுதான் அமர்ந்து பிரசவிப்பார்கள். அதனால்தான் பிரசவம் பார்க்க என்றே அனுபவம் மிகுந்த வயதான ஆச்சிகளை கர்ப்பிணிகளுக்கு துணையாக இருக்க வைப்பார்கள். அரசன் தன்னுடைய படையினரை அனைத்து இடங்களுக்கும் அனுப்பி மனைவிக்கு பிரசவம் பார்க்க தக்க துணையை தேடினான். ஆனால் அவனுக்கு பயந்து யாரும் அதற்கு முன்வரவில்லை. ராணிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. பிறக்கும் குழந்தையும் நலமாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் தானும் அழியாமல் இருக்க வேண்டும் என கவலையடைந்த மன்னன் உடனடியாக கிளம்பி தானே ஊருக்குள் சென்று நல்ல ஆச்சியை பிரசவத்திற்காக தேடிக்கொண்டிருந்தபோது மன்னனின் முன்னால் ஒரு வயதான பெண்மணியின் உருவில் இருந்த பேச்சியம்மன் தென்பட்டாள். வயதான பெண்மணி ஒரு தெய்வப் பிறவி என்பதை அறியாமல் அவளது உதவியை மன்னன் நாடினான். முதியவள் வடிவில் இருந்த பேச்சியம்மனும் அவனது மனைவிக்கு பிரசவம் பார்த்து அவன் குழந்தையின் உடல் முதலில் பூமியில் படாமல் பார்த்துக் கொள்வதாக உறுதி கூறினாள். கூடவே அவனிடம் ஒரு நிபந்தனையையும் வைத்தாள். அந்த நிபந்தனையின்படி அவள் அவனுக்கு பிறக்கும் குழந்தையின் உடல் பூமியில் படாமல் வைத்துக்கொண்டு இருந்துவிட்டால் அவளுக்கு ஏராளமான பொருட்களை தர வேண்டும் என்பது. மன்னனும் தருவதாக உறுதியளித்தான். குழந்தை பிறந்தது. மன்னனின் மனைவியின் அருகிலேயே அமர்ந்து கொண்டிருந்த பேச்சியம்மனும் குழந்தையை தன்னுடைய கையில் ஏந்திக் கொண்டு அமர்ந்திருந்தாள். காலக்கெடு முடிந்ததும் அரசன் வந்து அந்த குழந்தையை தன் மனைவியிடம் தருமாறு கேட்டான். அவனது மனைவியும் ஆச்சியிடம் சண்டையிட்டாள். ஆனால் பேச்சியம்மனோ குழந்தையை தன் கையிலேயே வைத்துக்கொண்டு முதலில் தனக்கு தரவேண்டிய பொருட்களை கொண்டு வருமாறு கூறினாள். ஆணவம் பிடித்த மன்னனோ தன்னை இனி யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, அப்படியிருக்க ஒரு வயதான பெண்மணியினால் தன்னை என்ன செய்ய முடியும் என இருமாப்பு கொண்டான். கூறியபடி ஒன்றும் தர முடியாது எனவும் குழந்தையை கொடுக்காவிடில் உன்னை கொன்றுவிடுவேன் என கோபமாக கூறிய வண்ணம் உருவிய வாளுடன் பெரியாச்சியின் அருகில் சென்றான். அவ்வளவுதான், அவனது முடிவு நெருங்கிவிட்டதை அறிந்த பெரியாச்சி நான்கு கைகளுடன் உக்கிரமான கோரமான உருவைக் கொண்டு பயங்கரமான கண்களுடன் தன் சுய உருவை காட்டியபடி அங்கு அமர்ந்தாள். ஒரு கையில் குழந்தையை உயர்த்தி பிடித்தாள். இன்னொரு கையினால் மன்னனின் மனைவியின் குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்டு அவள் உடலின் உட்பாகங்களை கடித்துத் தின்றாள். தன் அருகில் உருவிய வாளுடன் வந்த மன்னனை தன் காலடியில் தள்ளி அழுத்திக் கொன்றாள். அவன் படையினரை அவளது அடிமைகளான அசுரர்கள் துரத்திக் கொன்றார்கள். காவல் தெய்வமாக பேச்சியம்மன். இப்படியாக கொடுங்கோல் மன்னனின் கதையை அவன் வம்சத்தோடு முடித்ததும் ஆக்ரோஷமாக நின்றாள். அவளை நோக்கி கைகூப்பி நின்ற மக்கள் அனைவரும் அம்மனிடம் கோபத்தை தணித்துக் கொள்ளுமாறு வேண்டினர். தங்களைக் காத்தருள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். அம்மனும் கோபம் தணிந்து தன்னை பற்றிய உண்மையை கூறினாள். தான் காளியின் அவதாரம் எனவும் தன்னை துதித்து வணங்கி வந்தால் தான் குடிகொள்ளும் ஊரைக் காப்பேன் எனவும் கர்ப்பிணிகளுக்குச் சுகப்பிரசவமாகவும் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நன்கு வளரவும் தான் உதவுவேன் என்றும் அவர்களுடைய குழந்தைகளுக்குத் தானே பாதுகாவலராக இருப்பேன் எனவும் உறுதி தந்தாள். இப்படியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவள் பல கிராமங்களில் கிராம தேவதையாகவும் நகரங்களில் நகர மக்கள் வணங்கும் பேச்சி அல்லது பெரியாச்சி அம்மனாகவும் விளங்கி வருகிறாள்.